கோயில் விமானத்தின் கட்டுமானம் மிகவும் வித்தியாசமானது. இன்றளவும் புரிந்து கொள்ள முடியாத கட்டுமானத்தை கொண்டுள்ளது. இரு சுவர் இடைவெளிகளை இணைக்க கட்டிட வரிகளை படிப்படியாக அருகில் கொண்டு வருகின்ற கதலிகாகரணம் என்ற வாழைப்பழ சீரமைப்பை போன்ற சிறப்பு கட்டிடக்கலை முறையை பயன்படுத்தியுள்ளார். உள் சுவரின் அகலம் பதினோரு அடி. அடுத்து ஆறு அடி அகலத்தில் சுற்றுச்சுவர் உள்ளது. இதை சுற்றியிருக்கும் வெளிச்சுவர் பதிமூன்று அடி அகலம் உடையது. இருநூற்றி பதினாறு அடி உயரம் கொண்ட கருங்கற்களால் இழைக்கப்பட்ட விமானத்தின் ஒட்டுமொத்த சுமையையும் இந்த இரண்டு சுவர்களுமே தாங்கி நிற்கிறது. முற்றிலும் ஜீரோ டிகிரி சாய்வுடன் கட்டப்பட்ட இந்த கோயில் கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் டன் எடையுள்ள கற்களைக் கொண்டு இருநூற்றி பதினாறு அடி உயரமுள்ள ஒரு மலையைப் போலவே தஞ்சை பெரிய கோயிலை வடிவமைத்தார் மாமன்னன் ராஜராஜ சோழன்.